பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விழிப்புணர்வை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். எண்ணற்ற உறவுகள் அரசாங்க அலுவலகத்துக்கு போயிட்டு மனு கொடுத்து எனக்கு இதில் வந்து தீர்வு இல்லை, இதுக்கு மனு கொடுத்தேன் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படின்னு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய நம்ம சேனலில் பார்க்க முடியும். வருவாய்த்துறை சம்பந்தமான கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருது. நான் பட்டாவுக்கு விண்ணப்பிச்சிருந்தேன், முறையாக பட்டாவுக்கு நான் விண்ணப்பம் பண்ணியிருந்தேன், ஆனால் என்னோட விண்ணப்பத்தை ஏற்காம ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நான் முறையாக வந்து சர்வேக்கு பணம் கட்டியிருந்தேன், ஆனால் இது வரைக்கும் அந்த நாட்களை கடந்து 90 நாள் அளந்து கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, ஆனால் அதை தாண்டி பல நாட்கள் ஆகிப்போச்சு, இன்னமும் வந்து அளந்து கொடுக்கல. நானும் பல இடத்துல மனு கொடுத்துட்டேன், மாவட்ட ஆட்சியரை சந்திச்சுட்டேன், தாசில்தார் சந்திச்சுட்டேன், ஆனால் வேலையே ஆகலை. இதுக்கு என்னதாங்க மாற்று வழி அப்படின்னு நிறைய உறவுகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கான சொல்யூஷனை நம்ம பல விதத்தில் சொல்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். RTI பயன்படுத்தி நீங்கள் இப்படி கேளுங்க, அதே மாதிரி ஒரு அரசு அலுவலர்கிட்ட நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னா அந்த அரசு அலுவலர் வந்து அந்த பணியை செய்யலைன்னா அவர் மீது துறை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, என்ன செய்யலாம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை சட்ட விளக்கத்தோடு ஜீவோவை வந்து நம்ம மேற்கோள் காட்டி நம்ம விழிப்புணர்வாக பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் அதையெல்லாம் பார்த்துட்டும் இதுலேயும் எங்களால் வந்து அச்சீவ் பண்ண முடியலைங்க, ஜெயிக்க முடியலைங்க, வேற வழி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய உறவுகளுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. நுகர்வோர் குறைதீர் ஆணையம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கன்சியூமர் கோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கன்சியூமர் கோர்ட்டு பார்த்தீங்கன்னா மாவட்ட லெவலில், மாநில லெவலில், மத்திய லெவலில் இப்படி 3 கட்டமாக வந்து இயங்குது. இதை குறித்து நம்ம வந்து தெளிவாக ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். நானும் காலியும் பேசியிருக்கோம். கன்சியூமர் கோர்ட்டுக்கு போன அந்த சம்பவங்களை நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயிலாகவே பேசியிருக்கோம். கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேலே அந்த வீடியோ பேசியிருப்போம். அந்த லிங்க் வேணுமா அந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், உறவு பாருங்கள். கன்சியூமர் கோர்ட் சம்மந்தமான உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவு அதில் கிடைக்கும். ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுலையும் நம்ம அது தொடர்பாக தான் பேச போகிறோம். கன்சியூமர் கோர்ட் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாவே, இந்த நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அப்படி எடுத்துக்கிட்டாவே நிறைய பேர் எதுக்காக இங்கே போகணும் அப்படின்னு ஒரு மைண்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இதில் மளிகை கடை போகிறோம், ஒரு ஜாமான் வாங்குகிறோம், அதில் எக்ஸ்பைரி ஆகி போச்சு. எக்ஸ்பைரி ஆன உடனே சரி ஓகே இந்த பொருளை பயன்படுத்தாமல் கடைக்காரர்கிட்ட கேட்குறோம், அவர் வந்து சரியாக வந்து பதில் சொல்ல மாட்டாரு, உடனே கன்சியூமர் கோர்ட்டு போகிறோம். ஒரு உணவகம் போகிறோம், தரம் இல்லாத சாப்பாடு கேட்டால் சரியான பதில் இல்லை, கன்சியூமர் கோர்ட்டு போகிறோம். ஒரு வாகனத்தில் போகிறோம், ஒரு பேருந்தோ இல்லை ட்ரெயின்லையோ எங்கேயோ முக்கியமாக பயணிக்கும் போது சேவை குறைபாடு இருக்குது, அது தொடர்பாக கன்சியூமர் கோர்ட். இப்படி தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பட்டா கிடைக்கல, நிலத்தை அளந்து தர சொன்னால் தரமாட்டுறாங்க அப்படிங்கிற விஷயத்துக்காண்டி கன்சியூமர் கோர்ட் போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுவாரஸ்யமான ஒரு வழக்கு 2022 போட்ட ஒரு வழக்கு, கன்சியூமர் கோர்ட்டில் போட்ட வழக்கு, ஒரு இம்பார்ட்டண்டான வழக்கு. அந்த வழக்கு சம்பந்தமாக நண்பர் காளி வந்து என்கிட்ட வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி அனுப்பி இதை படிங்க சகோ அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்பியிருந்தார். அதை படித்து எனக்கு ரொம்ப டச்சிங் ஆச்சு அந்த சம்பவம். அதை வந்து அப்படியே நம்ம சரி ஓகே பிரிண்ட் எடுத்துடலாம், பிரிண்ட் எடுத்து நம்ம வந்து இதை வாசிடலாம்னு சொல்லி பிரிண்ட் எடுத்து நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 10 பக்கத்துக்கு அந்த வழக்கு நடைமுறைகள் வந்து இருந்துச்சு. இது எங்கள் மாவட்டத்தில் நடந்த வழக்கு தான். இந்த வழக்கை உங்களுக்கு ஓரலாக சொல்லிடுறேன். அப்புறம் நீங்கள் வந்து எப்படி வந்து இந்த கன்சியூமர் கோர்ட்டை இது தொடர்பாக நீங்கள் அணுகலாங்கிறதையும் நான் அதில் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா CC 19/2022 இந்த வழக்கோட எண்ணு. இந்த வழக்கு வந்து யார் முன்னிலை தலைவராக இருந்து விசாரிச்சாங்கன்னா பாலசுப்ரமணியம் MABL அவங்க விசாரிச்சிருக்காங்க. உறுப்பினராக இருந்து விசாரிச்சவங்க யார் பார்த்தீங்கன்னா குட்வின் சாலமோன் ராஜ் இவங்க தலைமையில தான் இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. இந்த வழக்கை தொடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா டி தாமரை செல்வி அப்படிங்கிறவங்க ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்க தான் இந்த வழக்கை வந்து தொடுத்திருக்காங்க. என்ன ரீசனுக்காண்டி தொடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கும்போது 2018 அவங்க தகப்பனாருடைய சொத்தை வந்து அவங்க பாகப்பிரிவினை மூலம் வந்து பத்திரப்பதிவு பண்ணிக்கிட்டாங்க. அவங்க அவங்க தாயார், அவங்க சகோதர சகோதரி எல்லாருமே வந்து பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டாங்க. பாகப்பிரிவினை பண்ணி பத்திரப்பதிவு பண்ணிட்டாங்க. பத்திரப்பதிவு பண்ண அந்த இடத்துக்கு சப்டிவிஷன் பண்ணி பட்டா கேட்டிருக்காங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அவங்க போராடிட்டு இருந்திருப்பாங்க போல. அவங்க எந்த மாதிரி முறையை பயன்படுத்தி பட்டா கேட்டாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து கன்சியூமர் கோர்ட்டுக்கு போனதோட நோக்கத்தை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்த மாதிரி 2022 வந்து பட்டா கேட்டு வந்து ஆன்லைன்ல வந்து நான் விண்ணப்பிச்சிருந்தேன். அதுக்காக வந்து பட்டா வந்து நிராகரிக்க, எனக்கு வந்து பட்டா வழங்கலை. ரெண்டாவது என்னன்னா, அது தொடர்பாக தகவல் அறிவு உரிமை சட்டத்துல நான் மனு பண்ணியிருந்தேன். அந்த மனுவுக்கும் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. நம்ம வட்டாட்சியர் தொடர்பு கொண்டு 19/1 அப்பீல் போயிருந்தேன். அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. நான் வட்டாட்சியரை சந்திச்சேன், வட்டாட்சியரை சந்திச்சும் சரியான பதில் இல்லை, சர்வேரும் சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஆகவே வந்து இவங்களுக்கு வந்து இவங்ககிட்டேருந்து எனக்கு வந்து 2 லட்ச ரூபாய் இழப்பீடா வந்து 2 லட்சம் மட்டும் இல்லை, நான் இந்த வழக்குக்கு செலவு பண்ண அந்த தொகை, நான் கட்டணம் செலுத்தின எல்லாத்தையும் வந்து எனக்கு வந்து இழப்பீடா வந்து நீங்கள் பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த வழக்கை வந்து தொடுத்துருக்காங்க. அதில் அவங்க சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 400 ரூபா பணம் கட்டியிருக்கேன், சப்டிவிஷன் பண்ணி எனக்கு வந்து பட்டா கொடுக்க சொல்லி 400 ரூபா பணம் கட்டியிருக்கேன், அதுக்கான எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, அவங்க அரசாணை நிலை எண், அதாவது வந்து பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை வெளியிடப்பட்ட அரசாணை 73 படி ஒரு மனுவை பெற்றுக்கொண்ட 30 நாட்களுக்குள்ள ஒரு அரசு அலுவலர் தீர்வு செஞ்சு கொடுக்கணும். ஆனா இவர் வந்து தீர்வு செஞ்சு கொடுக்கல, எங்களை அலக்களிச்சிருக்காரு. ஆகவே அந்த நடைமுறையும் ஒரு மீறி இருக்காரு அப்படிங்கிறது. மூன்றாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நாங்கள் வந்து இது தொடர்பாக வந்து மனு பண்ணி கேட்டப்பவும் அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆகவே இந்த 3 சேவை குறைபாடுகளுக்காகவும் உடனடியாக நீங்க வந்து தீர்வு பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த வழக்கோட சாராம்சம். இந்த வழக்கு சம்பந்தமா பார்த்தீங்கன்னா இவங்களும் வழக்கறிஞர் வச்சிருக்காங்க. யாரு? டி தாமரைச்செல்வி அவங்களும் வழக்கறிஞர் வச்சிருக்காங்க. அரசு தரப்புனா சொல்ல வேணாம், யார் யார் ஆப்பனண்டா வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர் தரப்பினராக வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ராமநாதபுரம் தாசில்தார், ரெண்டாவது தாசில்தார் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சர்வே டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய சர்வேயர், மூணாவது பார்த்தீங்கன்னா பொது தகவல் தலைமை துணை வட்டாட்சியர், நாலாவது ஆப்பனண்டா யாரை சேர்த்திருக்காங்கன்னா அப்பீல் அத்தாரிட்டியில் உள்ள ஆஃபீஸர் யாருன்னா வட்டாட்சியர் தான். 1, 4 அவர் தான். ஸோ இந்த 4 நபர்கள் மீது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து எதிர்த்தரப்பினரை சேர்த்து இவங்க வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அரசாங்கம் அப்படின்னாவே, வழக்கு அப்படின்னாவே அரசு தரப்புல அரசுக்கு சாதகமா, அரசு அலுவலருக்கு சாதகமா வாதாடுவதற்கு அரசு வழக்கறிஞரே வந்து வருவாங்க. அது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது மாதிரி இவங்க வழக்கறிஞர் இருக்கும்போது அரசு தரப்புல ஒரு வழக்கறிஞர் வந்து இவங்களுக்காக வாதாடுறாரு. ஸோ இந்த மாதிரி வழக்கு போயிட்டு இருக்கும்போது என்ன சொல்லி இந்த தீர்ப்பானது முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த தாமரை செல்வி அப்படிங்கிறவங்க பட்டா கேட்டது உண்மைதான். ஆனா இவங்க பட்டா வந்து இணையத்தின் மூலம் அப்ளை பண்ணி கேட்கல. இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த வழக்குல பின்னடைவு அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா இணையத்துல வந்து நான் அப்ளை பண்ணி பட்டா கேட்டேன் அப்படின்னு அவங்க வந்து இந்த கேஸை தொடுத்துருக்காங்க. ஆனா இணையத்திலே அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. பட்டாவுக்கு அப்ளை பண்றதுக்கு 60 ரூபா பணம், ஃபுல் ஃபீல்டுனா 60 ரூபா பணம் கட்டணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன்னா 400 ரூபா பணம் கட்டணும். பணத்தை கரெக்டாக கட்டியிருக்காங்க. ஆனா இந்த கேஸ்ல வந்து எதிர்த்தரப்பினர், அதாவது வந்து இந்த ஆப்பனண்டா இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஆன்லைன்ல வந்து விண்ணப்பிக்கவே கிடையாது. விண்ணப்பிச்சிருந்தா அவங்களுடைய பத்திர நகல், அவங்களோட ஆதார் அட்டை எல்லாத்தையும் வந்து சரியா அவங்க விண்ணப்பிச்சிருந்தா எங்களோட லாகின் ஐடிக்கு வந்திருக்கும். ஆகவே இவங்க விண்ணப்பிச்ச தேதியிலேருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் இவங்க பேரோ இவங்களுடைய கணவர் பேரோ வந்து இதுல வரல. ஆகவே அந்த லிஸ்ட்டை வந்து உங்களுக்கு நான் வந்து சப்மிட் பண்ண சொல்லிட்டு அவங்க அந்த லிஸ்ட்டை எடுத்து சப்மிட் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி இவங்க வந்து 400 ரூபா பணம் கட்டினது உண்மை. ஆனா இவங்க பணம் கட்டினதுக்கு அப்புறம் இவங்க ஒரு முறையை வந்து பின்பற்றலை. ஏன்னா 2018 போடப்பட்ட பத்திரம் தான், அப்ப ஆன்லைன் கிடையாது. ஆனா இவங்க அப்ளை பண்ண நாள்ல பாத்தீங்கன்னா இவங்க வந்து 400 ரூபாயை வந்து அரசு கருவூல இணையதளத்துல செலுத்திருப்பாங்க போல. அரசு கருவூல இணையதளத்துல செலுத்திட்டு அவங்க நேரடியா கொண்டு போய் ஒன்றும் வட்டாட்சியர் கையிலேயாவது அந்த மனுவை வந்து கொடுத்துட்டு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பாக வாங்கிட்டு இந்த மாதிரி வந்து நான் பட்டாவுக்கு 400 ரூபா வந்து சப்டிஷன் பண்ணி பணம் கட்டிட்டேன், உடனடியாக எனக்கு பட்டா மாறுதல் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமாவது ஒரு பத்திர செராக்ஸ், ஆதார் அட்டை செராக்ஸ் எல்லாத்தையும் நேரடியாக அவங்க கையில கொண்டு வந்தா கூட இந்த பணம் செலுத்தினதை வச்சு கூட ஒருவேளை அவங்களுக்கு வந்து பட்டா மாறுதலுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். ஆனா எல்லாமே ஆன்லைன் வந்துருச்சு, நீங்க திரும்ப போய் ஆன்லைன்ல அப்ளை பண்ணுங்க அப்படின்னு வட்டாட்சியர் சொன்னதாக இதுல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வந்து இவங்க மறுபடியும் என்ன செய்யலாம், ஆன்லைன்ல அவங்க அப்ளை பண்ணியிருந்தா கூட இந்த கேஸ் ஓரளவுக்கு நின்றுக்கும். அவங்க கடைசி வரைக்கும் அப்ளை பண்ணல போல. ஒரு ரூலை தெரிஞ்சுக்கிறங்க. பட்டாவுக்கு நம்ம கேட்குறோம் அப்படின்னா ஃபுல் ஃபீல்டுக்கு 60 ரூபா நம்ம வந்து பேமெண்ட் பண்ணணும், 400 ரூபா நம்ம வந்து சப்டிஷனுக்கு பேமெண்ட் பண்ணணும். இதை வந்து தமிழ்நிலம்ங்கிற வெப்சைட்லேயே தான் நம்ம அப்ளை பண்ணணும். பத்திரத்தை ஸ்கேன் பண்ணி வைக்கணும், இசி ஸ்கேன் பண்ணி வைக்கணும், அதே மாதிரி ஆதார் ஸ்கேன் பண்ணி வைக்கணும். எல்லாமே ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம அடுத்தடுத்த பக்கத்துக்கு போயிடணும். சர்வே நம்பர் கேட்கும், எல்லாத்தையும் டீட்டெயிலாம் கொடுத்துட்டு எந்த வருவாய் கிராமம் எல்லா டீட்டெயிலும் கேட்கும், எல்லாத்தையும் கொடுத்து நம்ம சப்மிட் பண்ணும்போது எவ்வளோ கட்டணம் பார்த்தீங்கன்னா 60 ரூபா அதுவே ஜென்ரேட் ஆகும் முழு ஃபுல் ஃபீல்டுனா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சப்டிஷனா 400 ரூபா அதுவே வந்து ஜென்ரேட் ஆகும். அப்போ நம்ம பணத்தை கட்டிட்டு அதுலேருந்து ரிசிப்ட் நம்ம எடுத்து வச்சிருந்தா தான் சரியான நடைமுறை. அதை வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உறவுகளுக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிக்க விரும்புகிறேன். ரெண்டாவது இதுனா, இப்போ சர்வேக்கு நீங்கள் பணம் கட்டுறீங்க அப்படின்னா சர்வேக்கு உங்கள் சர்வே நம்பர், உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய வருவாய் கிராமம், வட்டம் இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் சர்வே நம்பரை போட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சர்வே நம்பரில் எத்தனை பக்கம் இருக்குன்னு அதுவே ஜென்ரேட் ஆயிரும். இப்போ 5 பக்கம் இருக்குது, 4 பக்கம் இருக்குது, 3 பக்கம் இருக்குது அப்படின்னு ஜென்ரேட் ஆகி ஒரு பக்கத்துக்கு 200 ரூபாங்கிறது அதுவே ஜென்ரேட் ஆயிரும். நீங்கள் அப்படி என்ன செய்யணும்னா பே பண்ணி நான் பணம் கட்டிட்டீங்கன்னா அந்த ரசீதை வச்சிருந்தீங்கன்னா இதுதான் சரியான முறை.
இந்த முறையை வந்து இந்த மனுதாரர் சரியா ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வழக்கு வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா மனுதாரருக்கு பாதகமாக முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, வட்டாட்சியர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலம் வந்து இவங்க 6(1) படி மனு பண்ணியிருக்காங்க, 19(1) படி அப்பீல் போயிருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்துல உங்களுக்கு பரிகாரம் கிடைக்கலன்னா ஆணையத்துக்கு தான், அதுக்குன்னு தனியா ஒரு ஆணையம் இருக்கு, அங்கதான் போகணுமே தவிர இவங்க நுகர்வோர் ஆணையத்துக்கு வந்திருக்கவே கூடாதுங்கிறதையும் அதுல தெளிவா மென்ஷன் பண்றாங்க. மூணாவது விஷயம் என்னன்னா, பட்டா பாஸ்புத்தக சட்டப்படி நான் வந்து பட்டா கொடுக்கறதுக்கும் பட்டா ரிஜெக்ட் பண்றதுக்கும் எனக்கு முழு அத்தாரிட்டி ரைட்ஸ் இருக்கு. ஆகவே என்னுடைய பொறுப்பை வந்து அந்த சட்டம் வந்து எனக்கு தருது. இந்த சட்டத்தின்படி நீங்க என்ன செய்ய முடியாது அப்படின்னு பாத்தீங்கன்னா நுகர்வோர் ஆணையத்தை தண்டிக்க முடியாது அப்படிங்கிறத வட்டாட்சியர் வந்து அதுலயும் சொல்லியிருக்காரு. இந்த மூன்று பாயிண்டுகளை மேற்கோள் காட்டி எதிர்த்தரப்பினர் வந்து சொல்றாங்க. ரெண்டு பேரோட வாதத்தையும் விசாரிச்சு இந்த ஜட்ஜ்மெண்ட் போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனுதாரர் சொன்ன எல்லா விவரமுமே சரிதான், ஆனா அவங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணல, ஆன்லைன்ல அப்ளை பண்ணாம ட்ரெஸரியில மட்டும் அவங்க பணத்தை செலுத்திட்டு அந்த இ சலான் மட்டும் தான் வச்சிருக்காங்க. அந்த ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் வந்து மேக்சிமம் வந்து இந்த வழக்கு வந்து ரிஜெக்ட் ஆக்கப்படுது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க மெயினாவே. அப்ப இங்க மனுதாரர் செஞ்ச ஒரு சின்ன மிஸ்டேக் என்ன அப்படின்னா, 400 ரூபா பணம் கட்டியிருக்காங்கல்ல, இவங்க நுகர்வோருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு ரூபா பணம் கட்டினாலே இவங்க நுகர்வோர் தான். அதே மாதிரி 400 ரூபா இவங்க பணம் கட்டியிருக்காங்க, இவங்க நுகர்வோருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவர்களுக்கான சேவையை அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் சர்வேர் பண்ணி கொடுக்கலங்கிறதுல எந்த மாற்றம் இல்லை. இப்போ இவங்க நுகர்வோரா கண்டிப்பா இவங்க மீது வந்து வழக்கு தொடுத்தது 100க்கு 100% சரிதான், சரியான ஒன்றுதான். ஆனா இவங்க அந்த ட்ரெஸரியில பணம் கட்டின அந்த ஈச்சலானை வச்சுட்டு நேரடியா போயிட்டு அவங்கள்ட்ட வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து மனு பண்ணியிருந்து அந்த மனுவுக்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட், அந்த மனுவோட செராக்ஸை வந்து இந்த கேஸ்ல இணைச்சிருந்தாங்கன்னா 100க்கு 100% கேஸ் உங்க பக்கம் நின்றுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை பார்த்துட்டு இருக்க எண்ணற்ற உறவுகளுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புறேன். இப்போ நீங்க வந்து சர்வேக்கு பணம் கட்டிட்டீங்க, இல்லை பட்டாவுக்கு இந்த மாதிரி ஆன்லைன்ல மேனுவல் வந்து கிடையாது. நீங்க அதை ஒரு புரிஞ்சுக்கங்க. இப்போ சர்வேக்கு பணம் கட்டுறதாலும் மேனுவல் கிடையாது, பட்டாவுக்கு அப்ளை பண்றதாலும் மேனுவல் கிடையாது, எல்லாமே ஆன்லைன்ல வந்துருச்சு. இனிமேல் நீங்க ஆன்லைன்ல தான் பண்ணணும். நீங்க ஆன்லைன்ல இதுக்கு முன்னாடி பண்ணாம இந்த மாதிரி தொடர்ச்சியா வந்து நீங்க மனு கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு முதல்ல நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணுங்க. நான் அப்படித்தான் 1994ல போடப்பட்ட பத்திரத்துக்கே ஆன்லைன்ல அப்ளை பண்ணி தான் பட்டா வாங்கி கொடுத்தேன். ஸோ பட்டா வந்து வேணும் அப்படின்னா பத்திரப்பதிவு பண்ணி வச்சிருக்கீங்க. நீங்க எந்த வருஷம் பத்திரப்பதிவு பண்ணாலும் அதை பத்தி பிரச்சனை கிடையாது. நீங்க அந்த பத்திரத்தை நீங்க காப்பி வாங்கி வச்சு பட்டாவுக்கு விண்ணப்பம் பண்ணலாம். அந்த பட்டாவுக்கு ரிஜெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு எவிடன்ஸை எடுத்துட்டு போய் நீங்க நுகர்வோர் ஆணையத்தை கண்டிப்பா நீங்க வந்து ஆப்பனண்டா இருக்கக்கூடிய வட்டாட்சியர் சம்பந்தப்பட்ட யாரு இந்த அதிகாரியா இருக்காங்களோ அவங்க மீது வந்து நீங்க கண்டிப்பா ஆணையத்துல வழக்கு தொடுக்கலாம் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்து. சர்வே டிபார்ட்மெண்ட் பணம் கட்டிருக்கீங்களா, அந்த பணம் கட்டின ரிசிப்ட் கரெக்டா நீங்க வந்து எல்லாத்தையுமே வந்து டாக்குமெண்ட் சரியா வச்சிருக்கணும். இப்போ இவங்க சைட்ல இருந்து அதாவது பார்த்தீங்கன்னா முறையீட்டாளர் உங்க சைட்லேருந்து என்னென்ன ஆவணங்கள் சப்மிட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த 400 ரூபா பே பண்ணாங்களே, இ சலான் வந்து பண்ணியிருக்காங்க, ஆவணமாக வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தகவல் பெறு உரிமை சட்டத்தில் 6(1) மனு பண்ண அதையும் ஆவணமாக வச்சிருக்காங்க. 19(1) மனு பண்ண அதையும் ஒரு ஆவணமாக வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை வெளியிட்ட அரசாணை 73ஐயுமே செராக்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. அப்புறம் முறையீட்டாளருடைய ஆதார் அட்டை வச்சிருக்காங்க. ஸோ இத்தனையுமே வச்சிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவங்க பாகப்பிரிவினை பண்ணாங்களா பத்திரம், அந்த பத்திரத்தோட நகலையுமே வச்சிருக்காங்க. இப்படி ஒரு 5 ஐட்டத்தையுமே வச்சு அந்த ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக்னால இந்த கேஸ் ஆனது தள்ளுபடி ஆயிடுச்சு. தள்ளுபடி மீன் இவங்களுக்கு வந்து பாதகமா அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ஆப்போசிட் பார்ட்டி வச்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டா சப்டிவிஷன் செய்து மாற்றம் செய்ய கோரியவர்களோட பட்டியல். அதாவது வந்து நீங்க இந்த தேதியில மனு கொடுத்தோம்னு சொல்றீங்க, அந்த தேதியில இருந்து இன்னைக்கு நுகர்வோர் கோர்ட்டில் நாங்கள் வந்து ஆஜரான தேதி வரைக்கும் நாங்கள் ஆன்லைன்ல வந்து அந்த பட்டியல் எடுத்தோம். அந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டிஷனரோட பேரோ இல்லை அவங்களுடைய சம்மந்தப்பட்ட யாருடைய ஒரு ஒரு பேரோ வரல அப்படிங்கிறதுக்கான மொத்த லிஸ்ட்டையும் நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லி அது ஒன்று தான் இவங்க சப்மிட் பண்ணுது. அந்த ஒன்னையும் வந்து இவங்க கரெக்டாக பண்ணியிருந்தா, ஆன்லைன்ல அப்ளை பண்ணி பட்டா கொடுக்கல அப்படின்னு இவங்க கோர்ட்ல இருந்து கொண்டு சப்மிட் பண்ணியிருந்தா இன்னைக்கு வந்து இவங்க கேட்ட 2 லட்ச ரூபாயோட சேர்த்து வழக்கத்தோட சேர்த்து கூடுதலான இழப்பீடு உங்களுக்கு கிடைச்சிருக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் இதை இப்போ அப்படி சொல்றேன் பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் ரீசெண்டாக எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நுகர்வோர் ஆணையத்தை நாங்கள் அணுகும் போது அங்க இருக்கிற நீதிபதி, அங்க இருக்கக்கூடிய உறுப்பினர் எல்லாமே வந்து அழகா மக்கள் மத்தியில எளிமையாக உரையாடி அவங்க இருக்கக்கூடிய குறைகளை நீட்டா கேட்டு அறிகிறாங்க. அப்படி கேட்டு அறியும் போது கண்டிப்பா நம்ம பக்கம் நியாயம் இருந்துச்சு, 100% நம்ம பக்கம் வந்து நியாயம் இருந்துச்சு, அதற்கான ஆவணங்கள் இருந்துச்சுன்னா வெற்றி என்பது 100% நம்ம பக்கம் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா நேரடியா நான் நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை போய் பார்த்ததுனால உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு மாவட்டத்துல எப்படி நுகர்வோர் குறைதீர் ஆணையம் செயல்படுது அப்படின்னு தெரியல. ஆனா எங்க மாவட்டத்துல நான் நேரடியா பார்த்த விஷயத்தை உங்களுக்கு மத்தியில பதிவு பண்றேன். ஆகவே பட்டா கேட்டு நீங்க சரியான முறைப்படிதான் விண்ணப்பிச்சு உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா அந்த ஆவணங்களை வச்சு நீங்க முறைப்படி என்ன செய்யலாம்னா, நீங்க நுகர்வோர் அப்படிங்கிற பொசிஷன் நீங்க எடுத்துக்கிட்டு உங்களுக்கான சேவை குறைபாடு அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கணக்குல எடுத்துக்கிட்டு நீங்க நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துல வழக்கு தொடுக்கலாம். அதே மாதிரி சர்வே டிபார்ட்மெண்ட் சம்பந்தமா நீங்க பணம் கட்டியிருக்கீங்க, உங்களுக்கு அளந்து தரல அப்படின்னா நீங்க நுகர்வோர் தான். ஒரு ரூபாய் உங்களுக்கான சேவை அரசுகிட்டயோ இல்லை மற்ற தனியார் நிறுவனம் பெற்றுக்கொண்டு அந்த சேவையை முழுமையாக உங்களுக்கு செய்யலைன்னா சேவை குறைபாடு செய்த நோக்கத்திற்காக கண்டிப்பா நம்ம நுகர்வோர் ஆணையத்தை அணுக முடியும் அப்படிங்கிற விழிப்புணர்வு உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். சரிங்க, இந்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்பீங்க. அந்த வெப்சைட்டோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தாரேன். அதுல போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் நீங்க ஓப்பன் பண்ண மேலே ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கும். அதை நீங்க கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டு, மாவட்டம் எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் ஏரியாவில் வந்து எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் நடந்த கேஸை பற்றி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் டேட்டா போட்டிங்கன்னா நீங்கள் மொத்தமாக வந்து உங்கள் ஜட்ஜ்மெண்ட் ஃபுல்லாகவே அந்த ஆணையத்தில் வெளியிட்ட அந்த ஜட்ஜ்மெண்ட் ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்துக்க முடியும். அப்படி எடுத்ததான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டு. ஸோ எப்படி வழக்கு ஆன்லைன்லேயே வந்து தொடுப்பது அப்படிங்கிறத கொஞ்சம் ட்ரைனிங்காக வந்து நானும் கொஞ்சம் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நேரடியாக ஒரு வழக்கு நம்ம பதிஞ்சாதான் அதை வந்து நம்ம ஒரு வீடியோவாக பதிவு பண்ண முடியும். ஸோ அதனால வந்து அது எப்படி முறை அப்படிங்கிறத நம்ம வழக்கு தொடுக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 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 இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கு. அந்த இன்சிடென்ட்டை வந்து மெமரியில் வச்சிருக்கேன். அதுக்கான ஆவணங்கள்லாம் கிரியேட் பண்ணிட்டு நம்ம வழக்கு எப்படி தொடுப்பது, நம்ம எப்படி நுகர்வோர் ஆணையத்தை அணுகுவது அப்படிங்கிற ஆன்லைன்லேயே அணுகும் முறையை குறித்து நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஒரு வீடியோ பதிவு பண்ணும்போது நான் கண்டிப்பாக நான் வெளியிடுகிறேன். அது வரைக்கும் இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்ற உறவுகளுக்கு இதை ஷேர் பண்ணிட்டே இருங்க. மேலான கருத்துக்களை இந்த வீடியோவில் பகிருங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நல்ல தகவல் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.